ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இந்திராணி கிட்ட இருந்து அந்த பென்ட்ரைவை வாங்குறதுக்காக வீட்டுக்கு ரவுடிங்கெல்லாம் வருவாங்க. அதனால நம்ம இந்திராணி ரொம்பவே பயந்து போயிருப்பாங்க. நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு வேணும், அதனால ஒரு அதிகாரியை நம்ம வீட்டுக்கு ப்ரொடெக்ஷனுக்கு போட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அந்த அதிகாரி வீட்டுக்கு வந்தோடனேயுமே கபிலனுக்கு வந்து கை கால்லாம் நடுக்க எடுத்துக்கிச்சு. என்னடா இது, அக்கா இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சுட்டாங்களே, இனிமேட்டு நம்ம எதுவுமே செய்ய முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்திராணி வந்து அந்த அதிகாரி கிட்ட வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்பதான் அந்த அதிகாரி அயலியை பார்த்ததுமே அவருக்கு இவங்க நம்ம கூட ஒர்க் பண்ண ஆஃபீஸர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுல தோணிக்கிட்டே இருக்கு. இவங்க கிட்ட பேசலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போறாங்க. அந்த அதிகாரியும் அயலி கிட்டக்க போறதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னது இது, இந்த அதிகாரி நேரா எதுக்காக அயலி கிட்ட போறாங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த அதிகாரி அயலியை பார்த்துட்டு சல்யூட் பண்றாரு. இதை பார்த்ததுமே கபிலனுக்கு எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுது. ஒருவேளை அந்த ஏடி இந்த அயலியா தான் இருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க, இந்த சைடு அந்த அதிகாரி அயலி கிட்ட சொல்றாங்க, மேடம் எனக்கு தெரியுதா, நான் தான் உங்க கூட ட்ரைனிங்ல ஒன்னா ஒர்க் பண்ணனே அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட அயலிக்கு ஒண்ணுமே புரியல. சுச்சோ, இவர் வேற தேவையில்லாம இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிவா அயலி ரெண்டு பேருமே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி கேட்குறாங்க, அயலி அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாங்க, ஆமா மேடம், நான் இவங்களோட தான் ட்ரைனிங்ல இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் இந்திராணி சொல்றாங்க, இல்லையே அவங்க டீச்சர் ட்ரைனிங் தானே பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அந்த அதிகாரி வந்து குழம்பி போறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அயலி வந்து கண்ணை காட்டுறாங்க. அயலி கண்ணை காட்டினதுமே அவர் புரிஞ்சுக்கிறாரு. அப்போ இந்திராணி கிட்ட சொல்றாங்க, இல்ல மேடம், நான் வந்து என் கூட ட்ரைனிங்ல இருந்த ஒரு பொண்ணு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் இவங்களை பார்த்து சல்யூட் பண்ணேன், சாரி மேடம் அப்படிங்கிற மாதிரி அவரும் பேச்சை மாத்திடுறாரு. இருந்தாலும் கபிலனுக்கு சந்தேகம் அதிகமாயிடுச்சு. அது எப்படி திடீர்னு வந்து சல்யூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்க கிட்டலாம் உண்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேச்சை மாத்துவாரு, எனக்கு என்னமோ அந்த ஏடி இந்த ஐமியா தான் இருப்பாலும் தோணுது அப்படிங்கிற மாதிரி கபிலன் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்திராணி சொல்றாங்க, சரி சார், நீங்க வந்து என்னோட குடும்பத்துக்கு பாதுகாப்பா இருக்கணும், கொஞ்ச நாளாவே எங்க வீட்டுல நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, வெளியாட்கள்லாம் உள்ள வராங்க, ரவுடிசம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு, நீங்க தான் சார் என் ஃபேமிலிக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ அந்த அதிகாரி சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம், நாங்க எல்லாத்தையுமே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த சைடு நம்ம இந்திராணியும் எப்படியாவது இந்த பென்ட்ரைவ்ல இருக்கிறத டிவியில டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போறாங்க. அப்போ ரித்திகா வந்து செல்வராணி கிட்ட சொல்றாங்க, அத்தை அண்ணி மட்டும் அந்த பென்ட்ரைவை எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு போனாங்கன்னா அவ்வளவுதான், என் வேலை போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட செல்வராணி சொல்றாங்க, எதுக்கு ரித்திகா இவ்வளோ டென்ஷன் ஆகுற, அவளை எப்படியாவது ஆஃபீஸ்க்கு போக விடாம நம்ம தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ரித்திகா வந்து எவ்வளவோ இந்திராணி கிட்ட சொல்றாங்க, வேணாம் அண்ணி இப்போதைக்கு இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி வந்து கேட்க மாட்டேன்ட்டாங்க. இல்ல ரித்திகா, நான் யார் பேச்சையும் கேட்கறதா இல்லை, இதை எப்படியாவது நான் டெலிகாஸ்ட் பண்ணியே தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி கிளம்புவாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரித்திகா வந்து எப்படியாவது இவங்களை போக விடாம தடுக்கணுமே, இவங்களுக்கு ஏதாவது ஆனாதானே இங்கேருந்து போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்றாங்க.
அப்போ தான் நம்ம பாவை வந்து மார்பிள்ஸ்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்த ரித்திகா வந்து பாவையை கூப்பிடுவாங்க. பாவை இங்கே வா, என்கிட்ட இந்த மார்பிள்ஸ்லாம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிப்பாங்க. அதை வந்து மேட்டுக்கு கீழே போட்டு வச்சிருவாங்க. அப்போ நம்ம இந்திராணியும் ஃபோன் பேசிக்கிட்டே அந்த இடத்துக்கு வருவாங்க. இங்கே பாருங்க, என்ன நடந்தாலும் சரி எப்படியாவது நம்ம இதை டெலிகாஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போவாங்க. பின்னாடி அயலி சிவா ரெண்டு பேருமே வருவாங்க. மேலே இருந்து ரித்திகா செல்வராணி ரெண்டு பேருமே இந்திராணி வந்து அந்த மேட்டில் கால் வைக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம அயலி வந்து வேகமாக வந்து அந்த மேட்டில் கால் வைக்க வருவாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சிவா வந்து அயலியை கூப்பிட்டுருவாங்க. அப்போ நம்ம இந்திராணி வந்து அந்த மேட்டில் கால் வச்சு சறுக்குன்னு வலிக்கு விழுந்துருவாங்க. அவங்க கீழே விழுந்ததில் அவங்களுக்கு பயங்கரமாக அடிபட்டுரும். அதனால வலியில துடியாக துடிப்பாங்க. இதை பார்த்ததுமே ரித்திகா செல்வராணி ரெண்டு பேருமே கேவலமாக கைத்தட்டி சிரிப்பாங்க. அப்போ நம்ம இந்திராணி வலியில துடிக்கும் போது ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம அயலி மட்டும்தான் இந்திராணியை தூக்கி அங்கே சேர்ல உட்கார வைப்பாங்க. என்னக்கா ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்திராணி சொல்லுவாங்க, ஆமா அயலி எனக்கு பயங்கரமாக வலிக்குது, கால் சுளுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம அயலி வந்து விறுவிறுன்னு போயிட்டு ஹாட் வாட்டரில் ஒத்தரெல்லாம் கொடுப்பாங்க, ஆயில்மெண்ட்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அயலி சொல்லுவாங்க, அண்ணி நீங்கள் இப்போதைக்கு எங்கேயுமே வெளியில் போகாதீங்க, இப்போதைக்கு பார்த்தா உங்கள் கால் இப்போ சரியாகிற மாதிரி இல்லை, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்தால் தான் உங்கள் கால் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில்மெண்ட்டெல்லாம் போட்டு பெட்டில் தூக்கி படுக்க வைக்கிறாங்க. அப்போ இந்திராணி வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. நம்ம அயலி வந்து ரித்திகா செல்வராணி ரெண்டு பேருமே கைத்தட்டி சிரிக்கிறத கீழே இருந்து பார்த்துருப்பாங்க. அப்போயே நம்ம அயலிக்கு செம கோவம் வரும். என்ன பண்ணுறது, இப்போதைக்கு நம்ம கோவத்தை வெளிக்காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக இருப்பாங்க. அப்போ இந்திராணி வந்து அயலியை பார்த்து கண் கலங்குவாங்க. அயலி கிட்ட சொல்லுவாங்க, அயலி நான் கீழே விழுந்தோடனே வீட்டில் இருக்கிற எல்லாருமே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க, ஆனால் நீ மட்டும்தான் என்னை தூக்கி உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்ண. இதுலேருந்து ஒன்று மட்டும் நல்லா புரியுது அயலி, எங்கள் வீட்டில் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, ஆனால் நான் அவங்களுக்காக தான் உழைக்கிறேன், அவங்க என்னென்னா என்னைய எதிரியாக தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அண்ணி, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாங்க. அயலி வெளியில் வந்த நேரம் பார்த்து நம்ம ரித்திகா வந்து மோனிகா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. மோனிகா இங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்படியோ இந்திராணி ஆஃபீஸ் போடாமல் தடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மோனிகா கேட்பாங்க, அப்படி என்ன ரித்திகா பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரித்திகா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. நாங்கள் மேட்டில் கீழே மார்பிள்ஸை கொட்டி வச்சுட்டோம், இந்திராணி அதில் காலை வச்சு கீழே விழுந்து இப்போ காலில் அடிபட்டு கிடக்கிறா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து அயலிக்கு செம்ம கோவம் வருது. அப்போ மோனிகா வந்து ரித்திகா கிட்ட சொல்லுவாங்க, சூப்பர் ரித்திகா, நீ இப்படியெல்லாம் பண்ணுவ நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, நீ இப்படியே பண்ணனா கண்டிப்பாக உங்கள் அண்ணியை நம்பர் டூக்கு அனுப்பிட்டு நம்ம நம்பர் ஒன்க்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி மோனிகா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்ட ரித்திகா சொல்லுவாங்க, அதுக்காக தானே நான் இந்த பதவியிலே உட்காந்துருக்கேன், இனிமேட்டு தான் என்னோட ஆட்டம் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மோனிகா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அயலிக்கு செம்ம கோவம் வந்து ரித்திகாவை செம்மையாக திட்டுறாங்க. ரித்திகா நீ போகிற வழி கொஞ்சம் கூட சரியே இல்லை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கே நீ துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவை செம்மையாக போட்டு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்கன்னு தான் சொல்லலாம். அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, என்ன அயலி உனக்கு வேறு வேலையே இல்லையா, வீட்டில் எது நடந்தாலும் என்னைய தான் போட்டு திட்டிக்கிட்டே இருப்பியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அயலி சொல்கிறாங்க, ஆமாம் ரித்திகா, இப்போ அண்ணி இந்த மாதிரி நிலமையில இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும், நீ பேசினது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன் வேலை என்னமோ அதை பாரு, தேவையில்லாமல் என்னை நோண்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ செல்வராணி வந்து அயலி கிட்ட சொல்லுவாங்க, என்ன அயலி தேவையில்லாமல் என்னோட மருமக கிட்ட வம்பு கிழக்க பார்க்குறியா, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போது நம்ம செல்வராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் இந்திராணியை நான் சின்ன வயசுலேருந்து குழந்தை மாதிரி தான் வளர்த்தேன், இப்போ அவள் காலில் அடிபட்டு கிடக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்லுவாங்க, எங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு இந்த வீட்டில் என்ன மரியாதை இருக்குது அதை ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தேவையில்லாததுக்கெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனசை மாற்றுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்திராணிக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருமே துரோகம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அயலி சிவா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இந்திராணிக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம அயலி சிவா மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டா கண்டிப்பாக இந்திராணியை இவங்களை என்ன பாடுபடுத்துவாங்கன்னு யோசிக்க கூட முடியல. இந்த சைடை நம்ம இந்திராணி வந்து ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இப்போதைக்கு நம்ம இந்த பென்ட்ரைவில் இருக்கிறத டெலிகாஸ்ட் பண்ண வேணாம், நாளைக்குள்ளே எப்படியாவது நம்ம டெலிகாஸ்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை ஒட்டு கேட்டு ரித்திகா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம நினச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது, இப்படியே நம்ம பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அண்ணியை தோக்கடிச்சிட்டு நம்ம சிஇஓ பதவியில் உட்காந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம செல்வராணி வந்து ரித்திகா கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு ரித்திகா, எல்லாம் ஓகேவா தானே இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, எல்லாமே ஓகே தான் அத்தை, நம்ம எவ்வளோ பெரிய பிளானை போட்டு ஒருத்தவங்களை காலை வடிச்சு வீட்டில் உட்கார வச்சிருக்கோம் தெரியுமா, இதனால நம்மளுக்கு தான் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து செல்வராணி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் செல்வராணி ஒரு பக்கம் மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க, சே நம்ம இந்திராணிக்கு இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணிக்கு நல்லாவே தெரியும், நம்மளுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு காரணம் கண்டிப்பாக ரித்திகா தான். ரித்திகா வந்து மோனிகா கூட சேர்ந்துட்டு நம்ம சேனலை டவுன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் இது நடக்கவே விட மாட்டேன். ரித்திகா என்ன வேணாலும் பண்ணட்டும், அந்த தடையெல்லாம் மீறி கண்டிப்பாக நான் என் சேனலுக்காக எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு நான் எஃபெக்ட் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ ரித்திகா வந்து கடைசியில் மொக்க வாங்கி தான் நிற்க போகிறாங்க. இந்த மோனிகா ஒரு நாள் காலவாரி தான் விட போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.